Audio Jungle.
Good morning students, welcome to Chennai IAS Academy. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பொருளாதாரத்தில் லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா பிளானிங், அதாவது திட்டமிடுதல் சம்மந்தமாக பார்த்துருந்தோம். இன்னைக்கு அதோட சீக்வன்ஸ் ஆகவும் அடுத்த டாபிக் ஆகவும் நம்மளுடைய சிலபஸில் ஒரு பாயிண்டாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னது, ஐந்தாண்டு திட்டங்கள், அதாவது 5 இயர் பிளான்ஸ். அப்போ இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படிங்கிற டாபிக் மட்டும்தான் நமக்கு வந்து சிலபஸ், அதாவது பாடத்திட்டத்தில் TNPSC சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. தவிர நமக்கு பிளானிங், இந்தியாவுடைய பிளானிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் கொடுக்கல. அப்போ ஐந்தாண்டு திட்டங்கள் நம்ம கொடுத்துருக்கும் போது ஐந்தாண்டு திட்டங்களை தொடர்ந்து அது தொடர்பாக இருக்கிற ப்ரீவியஸ் டாபிக்ஸ், அதாவது திட்டமிடுதல் நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்துருந்தோம். என்னெல்லாம் பார்த்துருந்தோம் அப்படின்னா, சில நபர்கள் இந்தியாவிற்காக, இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னதாகவே ஒரு சில திட்டமிடுதல் அவங்களுடைய வரைவு அறிக்கையாக கொடுத்திருந்தாங்க. அப்போ யாரெல்லாம் கொடுத்திருந்தாங்க? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கே ஒரு திட்டமிடுதல் தான் யார் கொடுத்திருந்தாங்க? விஸ்வேஸ்வரையா 1934ல கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே சீக்வன்ஸாக அப்புறம் ஜவஹர்லால் நேரு வராரு, அதுக்கப்புறம் எஸ் என் அகர்வால், அதுக்கப்புறம் பம்பாய் திட்டம், இந்த மாதிரி சீக்வன்ஸாக கிட்டத்தட்ட ஒரு 6 நபர்கள் லாஸ்ட் கிளாஸ்ல அவங்களோட திட்டமிடுதல், அவங்க ஒரு சில பேர் என்ன புக்ஸ் எழுதியிருந்தாங்க, மெயினா என்ன வருடம், இதுதான் வந்து நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல வந்து நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்துருந்தோம். இப்போ அதோட தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 6 பேர் வந்து இந்தியாவுக்காக திட்டமிடுதல் ஒரு வரைவு குழு, ஒரு வரைவு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. ஆனா நம்ம அந்த 6 திட்ட மாடல்களையும் நம்ம ஒரு திட்டம் மாடலை தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோம். அதுதான் நம்ம இந்தியாவில் இண்டிபெண்டன்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 2014 வரைக்கும் அதுதான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். அந்த திட்டமிடுதல் தான் ஜவஹர்லால் நேருவுடைய திட்டமிடுதல் திட்டக்குழு. அவர் ஆல்ரெடி நம்ம அந்த டாபிக்ல பார்த்திருப்போம். அப்போ அந்த திட்டமிடுதல் தான் நம்ம வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருந்தோம். எப்போ 1951ல இருந்து இப்போ 2014 2014 வரைக்கும் அந்த திட்டம் தான் நடைமுறைப்படுத்திருந்தோம். அந்த திட்டத்துக்கு பேர் தான் என்ன சொல்றோம், ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படிங்கிறோம். இப்போ அதுதான் நம்ம இன்னைக்கு டெப்தா பார்க்க போறோம். அப்ப ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படிங்கிற டாபிக் பார்க்கறதுக்கு முன்னாடி அது தொடர்பாக அதுக்கு அதை பிளான் பண்றது யார், அந்த ஐந்தாண்டு திட்டங்களை வடிவமைக்கிறது யார், அதை பத்தி ஒரு பாயிண்ட் தான் பார்க்க போறோம். அப்போ ஒன்னு யாரு, திட்டக்குழு. அதுக்கப்புறம் நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில், தேசிய மேம்பாட்டு குழு. இந்த ரெண்டு டாபிக் பார்க்கணும். இந்த ரெண்டு டாபிக் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஐந்தாண்டு திட்டங்கள். ஐந்தாண்டு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 12 ஐந்தாண்டு திட்டங்கள் இருக்குது. 12 ஐந்தாண்டு திட்டங்களை கம்பல்சரி படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? சிலபஸ் அது ஒரு பாயிண்டாவே கொடுத்துருக்காங்க. அதனால கம்பல்சரி கொஸ்டின்ஸும் வருது. என்னதான் நடைமுறையில ஐந்தாண்டு திட்டங்கள் இல்லைனாலும், நடைமுறையில திட்டக்குழு வந்து நடைமுறையில இல்லைனாலும் கண்டிப்பா அது தொடர்பாக கொஸ்டின்ஸ் வரதான் செய்யும். ஓகேவா? இன்னைக்கு பொருளாதாரம் டாபிக் நம்ம பார்க்க போற டாபிக் பார்த்துக்கிட்டீங்கன்னா திட்டக்குழு. ஓகே, என்ன சார் இந்த திட்டக்குழு, எதுக்காக இந்த திட்டக்குழு? அவ்வளவுதான். நம்ம எப்ப பார்த்தாலும் ஒரு கமிட்டி அல்லது ஒரு கமிஷன் அல்லது ஒரு குழு, அது டாபிக் நம்ம எப்பவுமே படிப்போம். எங்கெல்லாம் படிக்கிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாலிட்டி கிளாஸஸ்லையும் படிப்போம், அதுக்கப்புறம் எக்கனாமிக் கிளாஸஸ்லையும் படிக்கிறோம், வேற அது சம்பந்தமான CURRENT AFFAIRS டாபிக்லையும் படிக்கிறோம். அப்போ பாலிட்டியில பஞ்சாயத்து ராஜுக்காக அது அடிக்கடி நிறைய கமிட்டி படிச்சிருப்போம். வேற அடிக்கடி ரிசர்வேஷன் சம்பந்தமான மண்டல் கமிஷன், அதுக்கப்புறம் பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாலிட்டியில நம்ம ரிசர்வேஷனுக்காகவும், அதுக்கப்புறம் என்னது நம்மளுடைய பஞ்சாயத்து ராஜுக்காகவும் நம்ம கமிட்டி பார்த்திருப்போம். அதே மாதிரி இங்கேயும் ஒரு சில குழுக்கள் பார்க்கணும். அதுதான் என்ன சொல்றோம், திட்டக்குழு. இங்கிலீஷ் என்ன சொல்றாங்க, பிளானிங் கமிஷன் அப்படிங்கிறாங்க. அப்போ நேம்லேயே இருக்குது, என்ன இருக்குது, திட்டம் அப்படிங்கிறது நேம் இருக்குது. அப்போ திட்டம் அப்படின்னு இருந்தாலே இந்தியாவுக்காக ஏதோ ஒரு திட்டம் இடுதாங்க. அப்போ அது இந்தியாவுக்காக திட்டமிடுதல் ஒரு அமைப்பு தான் நம்ம என்ன சொல்றோம், திட்டமிடுதல் அப்படிங்கிறோம். இப்போ இந்தியாவுக்காக நம்ம என்ன திட்டமிடுதல் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா 5 ஆண்டு திட்டங்கள் தான் ஃபாலோ பண்ணி ஆரம்பிச்சிட்டோம். அப்போ திட்டக்குழு எதுக்காக அப்படி பார்த்தீங்கன்னா 5 ஆண்டு திட்டங்களை வரைவு செய்வதற்காக. 5 ஆண்டு திட்டங்களை வரைவு செய்வதற்கு. அப்ப 5 ஆண்டு திட்டங்களை வரைவு செய்வதற்காக மட்டும்தான் திட்டக்குழு இருக்கிறதா? அப்படி கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா திட்டக்குழு அதுக்காக மட்டும் செயல்படல. அதை தாண்டி நிறைய ஸ்கீம்ஸ், நிறைய ஒரு சில இதுக்காக வந்து நமக்கு வந்து செக்டாருக்காக ஒரு பணங்களை ஃபண்டை வந்து அலாகேட் பண்றது, இந்த மாதிரி ஒரு திட்டம் நடைமுறைக்காகவும் 5 ஆண்டு திட்டங்கள் நடைபெறுது. அப்போ இந்த திட்டக்குழு, அந்த திட்டக்குழு வந்து எப்பொழுது உருவாக்கப்பட்டது, அதுதான் அடுத்த பாயிண்ட். அப்போ எப்பொழுது இந்தியாவில் வந்து நமக்கு சுதந்திரம் கிடைச்சது அப்படி பார்த்தீங்கன்னா 1947. இப்போ 47 கிடைத்த உடனே நமக்கு வந்து எல்லாமே வந்து உடனே உடனே செய்ய முடியுமா? கிடையாது. ஒரு 3 வருடங்கள் ஆனது. 1950 மார்ச், 1950 மார்ச் மாதம் தான் நம்மளுடைய திட்டக்குழு அப்படிங்கிற ஒரு அமைப்பையே கொண்டு வந்தாங்க, நடைமுறை கொண்டு வந்தாங்க. அதுதான் நம்ம என்ன சொல்றோம், பிளானிங் கமிஷன் அப்படிங்கிறோம். அப்ப இந்த டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். 1950 மார்ச் மாதம் தான் திட்டக்குழு வந்து என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் திட்டக்குழு நம்ம என்னன்னா பார்க்கணும்னா, திட்டக்குழுவோடைய தலைவர் யாரு, அதோட துணைத் தலைவர் யாரு, துணைத் தலைவர் வந்து யாரை அப்பாயிண்ட் பண்றா, அதுக்கப்புறம் அதுல பகுதி நேர உறுப்பினர்கள் யாரு, அதெல்லாம் பார்க்கணும். மேற்படி திட்டக்குழு எதுக்காக வந்து ரொம்ப ஃபேமஸாக இந்தியாவில திட்டக்குழு எதற்காக வந்து ரொம்ப பேசும் பொருளாக மாறினது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, திட்டக்குழுவுல கண்டிப்பா பேசும் பொருளாக மாறினது ரெண்டு விஷயத்துக்காக. ஒண்ணு, திட்டக்குழு வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மையே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. என்ன வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, எந்த ஸ்கீமுக்காக எவ்வளவு பட்ஜெட் அலாகேட் பண்றாங்க அது தெரியாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சில செலவுகள், தேவையற்ற செலவுகளை வந்து கூடுதலாக செலவு பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த பாவர்ட்டி லைன், வறுமை கோடு அப்படிங்கிற ஒரு வறுமை கோடுங்கிற ஒரு கோட்டை தீர்மானிப்பதற்காக தீர்மானித்தது கணக்கிட்டு தீர்மானிச்சு அது ஒரு கான்ட்ரவர்சியில சிக்கிட்டாங்க. இதுதான் திட்டக்குழுவுடைய ஒரு சில கான்ட்ரவர்சி. மேற்படி திட்டக்குழு நம்ம எதுக்காக ஒரு முக்கிய பொருளா சொல்லலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இது ஒரு அரசியல் அமைப்பு சார்ந்த ஒரு அமைப்பும் கிடையாது, சட்டம் சார்ந்த அமைப்பும் கிடையாது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேற எந்த அமைப்பும் கிடையாது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, கூடுதல் கூடுதல் அரசியலமைப்பு அமைப்பு அப்படிங்கிறாங்க. என்ன இந்த கூடுதல் அரசியலமைப்பு அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலிட்டி தான் நம்ம படிச்சிருப்போம், நமக்கு தெரியும். என்னது? கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ், ஸ்டாச்சுட்டரி பாடிஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் பாடிஸ் அப்படின்னு சொல்ற மூணு வகை பிரிப்பாங்க. அந்த கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ்னா இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷன்லேயே மென்ஷன் பட்டிருக்கும். அதாவது எக்ஸாம்பிள் எலெக்ஷன் கமிஷன் ஆர்டிகல் இருக்குது, சரத்து 324 அப்படி இருக்குது. அதே மாதிரி பினான்ஸ் கமிஷன் நிதி ஆணையம் இருக்குது, ஆர்டிகல் 280. இது வந்து கான்ஸ்டிடியூஷன்லேயே மென்ஷன் பண்ணப்பட்டிருக்குது. அதனால நம்ம அந்த கமிட்டியில நம்ம என்ன சொல்லுவோம், அந்த குழுக்களை தான் என்ன சொல்லுவோம், எலெக்ஷன் கமிஷன், பினான்ஸ் கமிஷன் அவங்க தான் என்ன சொல்றாங்கன்னா அது கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ், அதாவது அரசியல் அமைப்பு அமைப்பு அப்படிங்கிறாங்க. ஏன்னா அது கான்ஸ்டிடியூஷன் எழுதப்பட்ட அரசியல் அமைப்பிலேயே மென்ஷன் பண்ணப்பட்டிருக்குது, அதனால நம்ம அப்படி சொல்லுவோம். அதே இது இன்னொரு சில அமைப்புகள் இருக்குது. என்னது? மனித உரிமைகள் ஆணையம், குழந்தைகள் ஆணையம், பெண்கள் ஆணையம், இப்படிலாம் இருக்குதா? அப்ப இதெல்லாம் நம்ம என்ன சொல்றோம்னா, இதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா சட்டம் சார்ந்த அமைப்பு. ஏன் சார் சட்டம் சார்ந்த அமைப்புனா இது கான்ஸ்டிடியூஷன்ல மென்ஷன் பண்ணவே இல்லை, அரசியல் அமைப்புல எழுதப்படவே இல்லை, அதுக்குன்னு தனி ஆர்டிகலே கிடையாது. அப்போ நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், பெண்கள் ஆணையம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தகவல் உரிமை ஆணையம், இந்த ஆணையங்கள்லாம் எப்படி சார் உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு சட்டம் போடுவாங்க, அந்த சட்டத்திலிருந்து அந்த பவரை எடுத்துக்குவாங்க, அதன் மூலமா என்ன செய்வாங்க, நமக்கு வந்து நமக்கு என்னது ஒரு அது ஒரு அமைப்பாக மாறும். அப்போ அதே மாதிரி நம்ம திட்டக்குழு கான்ஸ்டிடியூஷன்லயும் மென்ஷன் பண்ணப்படல, சட்டத்திலையும் எங்கேயும் இடம் பெறல. அப்ப இங்கே நம்ம ஆர்டிகல் பார்த்தோமா, திட்டக்குழு படிக்கும்போது ஆர்டிகல் கிடையாது, சரத்தும் கிடையாது. ஏதாவது சட்டம் பார்த்தோமா, சட்டமும் இல்லை. அப்ப எப்படி சார் உருவாக்கப்பட்டது அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரெசல்யூஷன், அதாவது எக்ஸிகியூட்டிவ் ரெசல்யூஷன், நிர்வாக ஒரு தீர்மானத்தின் அடிப்படையில் தான் வந்து என்னது இது உருவாக்கப்பட்டது. அதனால நான் என்ன சொல்றாங்க, இதை கூடுதல் அரசியலமைப்பு அமைப்பு அப்படிங்கிறாங்க, எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் அப்படிம்பாங்க. ஏன்னா இது வந்து தனியா ஆர்டிகலும் கிடையாது, தனியா சட்டமும் கிடையாது, அதனால அப்படி சொல்றோம். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படி பாத்தீங்கன்னா, அடுத்த பேஜ் இருக்குமா, அடுத்த ஒரு பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து என்ன வகையான பிளானிங்கை வந்து நடைமுறைப்படுத்துறாங்க அப்படிங்கிறது முக்கியமா பார்க்கணும். என்ன வகையான பிளானிங் நடைமுறைப்படுத்துறாங்க அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா, மத்திய அரசு அடிப்படையிலான திட்டமிடுதல் அல்லது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மைய திட்டமிடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நான் என்னன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றேன்.
மத்திய அரசு அடிப்படையிலான திட்டமிடுதல் அல்லது மைய திட்டமிடுதல். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதெல்லாம் கூட பரவாயில்ல, இதை திட்டம் இந்த திட்டமிடுதல் தான் ஃபாலோ பண்றாங்க. அப்ப என்ன சார் வந்து மைய திட்டமிடுதல் அப்படிங்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்ரலைஸ்டு பிளானிங் அப்படிங்கிறாங்க. அதாவது மேல இருந்து ஒரு தலைவர் வந்து ஒரு பிளான் போட்டு கொடுப்பாரு, அந்த பிளானை தான் இந்தியா ஃபுல்லா ஃபாலோ பண்ணணும், அந்த திட்டத்தை தான் இந்தியா ஃபுல்லா ஃபாலோ பண்ணணும். அதுக்கு பேர் தான் என்ன சொல்றாங்க, மைய திட்டமிடுதல். இப்போ எக்ஸாம்பிள் அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு அதிகாரிகள் வந்து ஒரு திட்டத்தை வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, அந்த திட்டத்தை இந்தியா ஃபுல்லா ஒரே மாதிரி தான் நடைமுறைப்படுத்தணும். ஏன் சார் இந்தியா ஃபுல்லா ஒரே மாதிரி நடைமுறைப்படுத்தணும் அப்படி பார்த்தீங்கன்னா, இவங்களோட இதே அப்படிதான். ஏன்னா இவங்க தான் சென்ட்ரலைஸ்டு பிளானிங் ஃபாலோ பண்றாங்க, மைய திட்டமிடுதல் ஃபாலோ பண்றாங்க. ஆனா அது எல்லாத்துக்கும் செட் ஆகுது. ஏன் அது எல்லாத்துக்கும் செட் ஆகுதுன்னா, இந்தியா வந்து அதாவது நிறைய டைவர்சிட்டி, நமக்கு இந்தியாவே பார்த்தீங்கன்னா நிறைய வேறுபாடுகள் உடையக்கூடியது. இப்போ தமிழ்நாடு ஒரு மாதிரி இருக்கும், ஆந்திரா ஒரு மாதிரி இருக்கும், வடக்கு ஸ்டேட்ஸ் இருக்கு, உத்தரப்பிரதேசம், பீகார் ஒரு மாதிரி இருக்கும். அதே வடகிழக்கு மாநிலங்களான திரிபுரா, மிசோரம், அசாம் அந்த மாநிலங்கள்ல ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மாநிலத்துடைய கல்ச்சரும் கலாச்சாரமும் வேற. அப்போ இந்த மாதிரி டாபிக்னால என்ன செய்யறாங்கன்னா, நிறைய டைவர்சிட்டி, நிறைய வேறுபாடுகள் இருப்பதால் நம்ம என்ன செய்யறோம், மையப்படுத்தப்பட்ட திட்டமிடுதலை ஃபாலோ பண்றதால அது ஒரு சில இடங்கள்ல ஃபெயிலியராக மாறுது. என்னதான் ஃபெயிலியரா இருந்தாலும் நம்ம 1947 இருந்து 2016 வரைக்கும் இதுதான் ஃபாலோ பண்ணோம். அப்போ திட்டக்குழு என்ன வகையான திட்டமிடுதலை நடைமுறைப்படுத்துகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா, என்ன வகை திட்டமிடுதல் தான், மைய திட்டமிடுதல். ஏன் சார் இதை முக்கியமான பாயிண்டா பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திட்டக்குழுவை ரீப்ளேஸ்மெண்ட், அதை மாற்றிவிட்டு இன்னொரு கமிட்டியா வரக்கூடியதுதான் நிதி ஆயோக். 2015 உருவாக்க என்ன உருவாக்குவாங்க, நிதி ஆயோக் அப்படிங்கிறாங்க. அப்ப ஏன் சார் இந்த நிதி ஆயோக் உருவாக்குறாங்கன்னா, கவர்மெண்ட் 2014 NDA government, அதாவது மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் நிறைய பொருளாதார கொள்கைகள் நிறைய வந்து மாற்றம் அடைய தொடங்கியது. அப்போ பொருளாதார கொள்கைகள் நிறைய மாற்றம் அடைஞ்சதுனால என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைய திட்டமிடுதல் வந்து ஃபுல்லா நமக்கு வேஸ்ட், அதாவது ஃபெயிலியர்ங்கிற மாதிரி ஆனதுனால இனிமேல் பரவலாக்கப்பட்ட திட்டமிடுதல், அதாவது டீசென்ட்ரலைஸ்டு பிளானிங். இது பேர் என்ன, சென்ட்ரலைஸ்டு பிளானிங், மைய திட்டமிடுதல். அப்போ நிதி ஆயோக் ஃபாலோ பண்ண என்ன சொல்றாங்க, பரவலாக்கப்பட்ட திட்டமிடுதல். அது என்ன சொல்றாங்க, டீசென்ட்ரலைஸ்ட் பிளானிங். அப்படின்னா அடிமட்டத்துல எல்லாரும் என்னென்ன சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க அதை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம என்ன செய்யணும், ஒரு ஸ்கீமையே நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. அதுதான் என்ன சொல்றாங்க, பரவலாக்கப்பட்ட திட்டமிடுதல். ஆனா அது நிதி ஆயோக் ஃபாலோ, சாரி திட்டக்குழு ஃபாலோ பண்ணல, நிதி ஆயோக் தான் ஃபாலோ பண்ணாங்க. ஓகேவா? அப்போ இது வந்து திட்டக்குழு சம்பந்தமான ஒரு இன்ட்ரடக்ஷன். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காம்போசிஷன், அதோட அமைப்பு என்ன இருக்குது, யார் தலைவர், யார் துணைத் தலைவர், அதுதான் பார்க்க போறோம். அப்போ திட்டக்குழு, ஒரு குழுன்னு ஒண்ணு இருந்தா கண்டிப்பா ஒரு அமைப்புன்னு ஒண்ணு இருக்கணும்.
ஓகே, என்ன குழு ஒன்று இருந்த அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த கமிட்டிக்கு யாரு தலைவர், யாரு துணைத் தலைவர், யார் உறுப்பினர்கள், எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிற போறாங்க, யாரெல்லாம் பகுதி நேர உறுப்பினர்கள், யாரெல்லாம் பதவி வழி பதவி உறுப்பினர்கள், இதெல்லாம் பார்க்க போறோம். அவ்வளோ, ஒரு 5-6 டாபிக் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு அமைப்புன்னு ஒன்று இருந்தா, ஒரு குழுன்னு ஒன்று இருந்தா, ஒரு கிளாஸ் ரூம்னு ஒன்று இருந்தா, ஒரு அமைப்புன்னு இருந்தா கண்டிப்பா தலைவர் ஒருத்தர் இருப்பார்ல, அதுதான் இங்க பார்க்க போறோம். யாரு தலைவர் இந்த குழுவிற்கு, அதாவது திட்ட குழுவுக்கு யாரு தலைவரா இருப்பாங்க? இதை உருவாக்குனதே பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேருவுடைய மாடல் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது. அதனால இது என்ன சொல்றாங்கன்னா, இந்த அமைப்புடைய தலைவர், அதாவது திட்டக்குழுவுக்கு தலைவரா யாரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க பார்த்தீங்கன்னா, யார் ஒருவர் பிரதமராக இருக்கிறாரோ அவர்தான் திட்டக்குழுவுடைய தலைவர். நல்லா கவனிச்சுக்கணும், ஓகேங்களா? யார் ஒருத்தர் தலைவராக இருக்கிறாரோ அவர்தான் திட்டக்குழுவுடைய என்ன சொல்றாங்க, சரி, யார் ஒருத்தர் பிரதமராக இருக்கிறாரோ, PM, prime minister சொல்றோம்ல, முதல் பிரதம அமைச்சர், பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாங்களோ அவரை தான் நம்ம என்ன சொல்றாங்க, திட்டக்குழுவுடைய தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம வந்து திட்டக்குழுவுடைய தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரு, அதுக்கப்புறம் மொரார்ஜி தேசாய், இந்திரா காந்தி அப்படின்னு சொல்லக்கூடாது. யாரு பிரதமராலாம் இருந்தாங்களோ அந்தந்த டைம்ல யார் பிரதமர் இருக்கிறாரோ அவங்க ஆட்டோமேட்டிக்கா திட்டக்குழுவுடைய தலைவர். இது தொடர்பாக ஒரு கொஸ்டின் வந்தது. என்ன கொஸ்டின் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய திட்டக்குழுவின் முதல் தலைவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. அது என்ன சார் முதல் தலைவர் அப்படின்னா, யார் இந்தியாவுடைய முதல் பிரைம் மினிஸ்டரோ அவர் தான் என்ன செய்யறாங்க, முதல் தலைவராக இருக்கிறாங்க. ஓகேவா, அது சிம்பிள் கொஸ்டின் தான். அடுத்து தலைவர் ஆனா பிரைம் மினிஸ்டர், அதாவது பிரதமர் தான் இருக்கிறார். ஆனா பிரதமருக்கு திட்டக்குழுவுக்கு தலைவராக இருந்து அந்த ஆபீஸ்ல இருந்து ஒர்க் பண்ணி வேலை செய்யற அளவுக்கு டைம் இருக்குமா? இருக்காது. பிரதமர்ங்கிறது வந்து ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். சட்ட, அதாவது நாடாளுமன்றம், பாராளுமன்றத்தை அங்க என்ன மாதிரி செஷன் நடந்தா அதுல போய் கலந்துக்கிடணும், கேபினட் மீட்டிங் அமைச்சர்களை ஒருங்கிணைக்கணும், ஒரு ஃபங்க்ஷன்னா அவர் தான் போய் அட்டன் பண்ணணும், அப்போ வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போகணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ஃபங்க்ஷனா இருக்குது. அந்த மாதிரி டைம்ல பிரைம் மினிஸ்டர், அதாவது பிரதமரே இந்த அமைப்புக்கு தலைவராக இருந்தா அவரால் ஃபுல் டைமா செயல்பட முடியுமா? முடியாது, வாய்ப்பு இல்லை. அதனால என்ன செய்யறாங்கன்னா துணைத் தலைவர் அப்படிங்கிற ஒரு டாபிக் கொண்டு வராங்க. அதுதான் யாரு அப்படின்னு பார்க்கணும். யாரு துணை தலைவர்? யார் இந்த துணைத் தலைவரா இருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருனாலும் இருக்கலாம். அதுக்குன்னு வந்து சாதாரண காமன் மேனுங்கிற மாதிரி சொல்லல, யார் எதுக்குன்னு குவாலிஃபிகேஷன் எதுவுமே பிரிஸ்கிரைப் பண்ணல, தகுதி எதுவுமே பிரிஸ்கிரைப் பண்ணல. யார் வந்து கேபினெட், அதாவது அமைச்சரவை குழு இருக்குது, அமைச்சரவை குழுவால நியமிக்கப்படுறவர் தான் என்ன செய்வாங்க, துணைத் தலைவரா இருப்பாங்க. அப்போ யார் நியமிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேபினட் அமைச்சரவையால் நியமனம் செய்யப்படுகிறார்கள். பாருங்க, கேபினட் அமைச்சரவையால தான் நியமனம் செய்யப்படுறாங்க. அப்போ கேபினட் அமைச்சரவை வந்து இந்த மாதிரி ஒரு கமிட்டி வச்சு யாரை வந்து துணைத் தலைவராக போடலாம் அனலைஸ் பண்ணுவாங்க. அப்போ கேபினட் அமைச்சரவையில் ஒரு ஓட்டிங் நடக்கும். அந்த ஓட்டிங் மூலமா யார் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, யார் ஒருத்தர் கேபினட் அமைச்சரவை பரிந்துரைக்கிறாங்களோ அவங்க வந்து துணைத் தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ இதுல நமக்கு என்ன பாயிண்ட் பார்க்க வேண்டியது இருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா, துணைத் தலைவர் வந்து கேபினட் அமைச்சரவையால் நியமனம் செய்யப்படுகிறார், அது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறம் துணைத் தலைவருக்கு ஒரு அந்தஸ்து கொடுக்குறாங்க. என்ன அந்தஸ்து கொடுக்குறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, கேபினட் அமைச்சருக்கு ஈக்குவலான ஒரு அந்தஸ்தை கொடுக்குறாங்க. அதுதான் முக்கியமானது. அப்போ ஈக்குவல் டு, அதாவது யாருக்கு சமமான அந்தஸ்து கொடுக்குறாங்க? கேபினட் அமைச்சருக்கு சமமான ஒரு கேபினட் அமைச்சருக்கு சமமான ஒரு அந்தஸ்தை கொடுக்குறாங்க. அப்ப இந்த கேபினட் அமைச்சர்ங்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய டாப் மோஸ்ட் அமைச்சர்கள், அதாவது டிஃபென்ஸ் மினிஸ்டர், பாதுகாப்புத்துறை மினிஸ்டர், பொருளாதாரம் சம்பந்தமான மினிஸ்டர், நிதித்துறை மினிஸ்டர், இந்த மாதிரி முக்கியமான அமைச்சர்கள் கேபினட் மினிஸ்டர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஈக்குவலா இருப்பாங்க. கேபினட் மீட்டிங், கேபினட் கூட்டம் எல்லாத்துலயும் பங்கேற்பாங்க. ஆனா ஓட்டிங் ரைட் கிடையாது. அதுதான் இங்க கேபினெட்ல ஏதாவது டிசிஷன் எடுக்கிறாங்கன்னா, நாளைக்கு இந்தியாவுக்கு எமர்ஜென்சி கொண்டு வரணும், இல்லாட்டி பாகிஸ்தான் கூட போர் புரியணும் அப்படின்னு இந்த மாதிரி டிசிஷன் எடுக்கணும்னா கேபினெட் முதல் ஒப்புதல் கொடுக்கணும். அப்போ ஒப்புதல் கொடுக்கணும்னா அந்த மீட்டிங்ல துணைத் தலைவர் அட்டன் பண்ணலாம் அந்த டைம்ல, ஓகேங்களா? ஆனா ரைட் ஓட்டு கிடையாது. அது முக்கியமானது. இப்ப யாருக்கு ஈக்குவலான பவர் இருக்கு அப்படின்னு முக்கியமான பாயிண்ட் அதை பார்க்கணும். கேபினெட் அமைச்சருக்கு சமமான அந்தஸ்து இருக்குது, அதுதான் துணைத் தலைவர். ஓகே, அடுத்து யாரா இருக்கிறாங்க அப்படி பாத்தீங்கன்னா உறுப்பினர்கள் அப்படின்னு ஒரு டாபிக் இருப்பாங்க. ஓகே, உறுப்பினர் கண்டிப்பா இருப்பாங்க. உறுப்பினர்கள் அப்பாயிண்டட் பை, அதாவது நியமனம், யாரால் நியமனம் பண்றாங்கன்னா மத்திய அரசால் நியமனம் செய்யப்படுவாங்க. ஓகேங்களா? அது உறுப்பினர்கள். நம்ம அடுத்து பார்க்கற ரெண்டு தான் முக்கியம். இதுல பகுதி நேர உறுப்பினர்களும் இருக்கிறாங்க. யார் இருக்கிறாங்க? பகுதி நேர உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அது ரெண்டு காமா போட்டு எழுதிக்கோங்க. உறுப்பினர்கள், ஆமா, பகுதி நேர உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஆனா அடுத்து நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எந்த அமைச்சர்கள் தான் பதவி வழி பதவி, பதிவுன்னு இருக்குன்னா பதவி வழி பதவி, பதவி வழி பதவி அடைபவர்கள். யார் வந்து பதவி வழி பதவியை அடைகிறாங்க அப்படி பாத்தீங்கன்னா, இந்தியாவுல ரெண்டு மினிஸ்டர், இரண்டு அமைச்சர்கள் பதவி வழி பதவியை அடைகிறார்கள். யாரெல்லாம் அந்த ரெண்டு மினிஸ்டர் அப்படி பாத்தீங்கன்னா, ஒன்னு நிதி அமைச்சர், இன்னொன்னு பாத்தீங்கன்னா திட்ட அமைச்சர். இந்த ரெண்டு பேர் தான். ஒன்னு யாரு? நிதி அமைச்சர்.
ஒன்னு நிதி அமைச்சர், இன்னொன்னு யாரு? திட்ட அமைச்சர். ரெண்டு ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா எழுதி வச்சுக்கோங்க. என்ன சார் இந்த பதவி வழி பதவி உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். என்ன பதவி வழி பதவி அப்படின்னா எக்ஸாம்பிள் நம்ம பாலிட்டி தான், எதுக்கு எடுத்தாலும் பாலிட்டியை நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துடலாம். அப்ப என்ன டாபிக் எக்ஸாம்பிள் அதுல எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவராக இருப்பவர். எப்படி? இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர், வைஸ் பிரசிடென்டாக இருப்பவர் ஆட்டோமேட்டிக்கா எதுக்கு வந்து தலைவராயிருவார் பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய பாராளுமன்றத்துல ஒரு அவை ராஜ்யசபா, அந்த சபைக்கு தலைவராக மாறுவார். எப்படி? எவன் ஒருவன் இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவராக ஆகிறானோ அவன் ஆட்டோமேட்டிக்கா எதுக்கு வந்து தலைவராக மாறுறான்? ராஜ்யசபாவுக்கு தலைவராக மாறுகிறான். எப்படி? இதுதான் வந்து எக்ஸ் அபிஸ்கோ அப்படின்னு சொல்லுவாங்க, பதவி வழி பதவி அடைபவர்கள். அதே மாதிரிதான் இங்கே யாரெல்லாம் வந்து நிதி அமைச்சராகவும் திட்ட அமைச்சராகவும் இருக்கிறாங்களோ இந்த ரெண்டு அமைச்சர்களும் ஆட்டோமேட்டிக்கா பிளானிங் கமிஷன், அதாவது திட்டக்குழுவுடைய பதவி வழி பதவி உறுப்பினர்களாக மாறிடுவாங்க. அவ்வளவுதான். இந்த நாலு தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கொஸ்டின் ஏரியா அப்படின்னு இந்த ரெண்டு வேணா இருக்கலாம். அதாவது பிரதமர், இந்த திட்டக்குழுவோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதமர், அதோட துணைத் தலைவர் யாரால் நியமனம் செய்யப்படுகிறார், யாருக்கு ஈக்குவலான அந்தஸ்து இருக்குது, அதுதான் மிக முக்கியமானது. அது ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? முடிஞ்சது. அப்போ அமைப்பு முடிஞ்சது. ஓகே. அப்போ திட்டக்குழுவுடைய நம்ம டாபிக், அதாவது திட்டக்குழுவுக்கு சம்பந்தமாக நம்ம என்ன பார்த்துருக்கிறோம், திட்டக்குழுவுடைய டேட்டு, அதோடைய அமைப்பு, அது என்ன வகையான திட்டமிடுதலை ஃபாலோ பண்றாங்க, அதுல வந்து யார் யாரெல்லாம் உறுப்பினர் இருக்காங்க, யாரெல்லாம் தலைவராக இருக்கிறாங்க, அதுதான் பார்க்கணும். அடுத்து நம்ம பார்க்க போற டாபிக் பார்த்தீங்கன்னா திட்டக்குழு மாதிரி. அதுக்கப்புறம் திட்டக்குழு வந்து ஒரு வருஷத்துல ஒழிச்சிருப்பாங்க. திட்டக்குழு எந்த வருஷம் அபாலிஸ்ட், அதாவது ஒழித்து கட்டுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா 2014, 2014 ஆகஸ்ட், 2014 ஆகஸ்ட்ல என்ன செஞ்சிடறாங்க, ஒழித்து கட்டுறாங்க. ஏன் சார் ஒழிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்கள்ல ஃபெயிலியரா இருக்குது. திட்டக்குழு ஒரு சில இடங்கள்ல ஒரு சில திட்டமிடுதல்ல ஃபெயிலியர், அதாவது ஒழுங்காக செயல்படவில்லை. அது நம்ம மைய திட்டமிடுதல் பார்த்தோம். ஏன் மைய திட்டமிடுதல் ஃபெயிலியர்னா, one size not fits all அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரே சட்டை எல்லாருக்கும் பொருந்துமா? எனக்கு வேற சைஸ் இருக்கும், இன்னொருத்தருக்கு வேற சைஸ் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சைஸ் இருக்கும். அப்போ ஒரே சட்டை வந்து எல்லாருக்கும் பொருந்துமா? பொருந்தாது. பொருந்தணும் ஆசமும் படக்கூடாது. அதே மாதிரிதான் இங்க மைய திட்டமிடுதல்ங்கிறது ஒரே ஸ்கீம் தான், ஆனா எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிடுதல் கொண்டு வந்தாங்க. ஆனா கடைசி ஃபெயிலியர்ல போய் முடியுது. அதனாலதான் 2014ல புதுசா கவர்மெண்ட், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷங்களுக்கு அதுக்கப்புறம் ஒரு புதுசா ஒரு கவர்மெண்ட் வரும்போது இந்தியாவுடைய எக்கனாமிக் ஸ்ட்ரக்சர் எல்லாமே மாற்றும் போது இந்தியாவுடைய திட்டக்குழுவை என்ன செஞ்சிருக்காங்க, அபாலிஷ் பண்ணிட்டு புதுசாக ஒரு திட்டமிடுதலை வந்து கொண்டு வந்தாங்க. அதுதான் என்ன கொண்டு வராங்க, இதை திட்டக்குழுவை அபாலிஷ் ஒழித்து கட்டி விட்டு நிதி ஆயோக் அப்படிங்கிற டாபிக்கை 2015ல கொண்டு வந்துருவாங்க. ஓகேங்களா? இதோட திட்டக்குழுங்கிற டாபிக் முடிஞ்சது.
ஓகேங்களா? நம்ம அடுத்து பார்க்க போற டாபிக் தான் பாத்தீங்கன்னா நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில், அதாவது தேசிய மேம்பாட்டு குழு. தேசிய மேம்பாட்டு குழு என்ன சொல்றாங்க இங்கிலீஷ்ல? நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படிங்கிறாங்க. என்ன சார் தேசிய மேம்பாட்டு குழு எதுக்காக? பிளானிங் கமிஷன் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பிளானிங் கமிஷன் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, பிளானிங் கமிஷன் நிதி ஆயோக், அதாவது 5 இயர் பிளான் தான் முடிச்சதுக்கு அப்புறம் நிதி ஆயோக் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பார்க்கணும், பிளானிங் கமிஷனுக்கும் நிதி ஆயோக்கும் என்ன வித்தியாசம் ஒரு டேபிள் காலமா போட்டு அதை நீட்டா பார்த்துரும். ஓகேங்களா? அப்போ தேசிய மேம்பாட்டு குழு, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் எதுக்காக அப்படி போடப்படுறாங்க? பிளானிங் கமிஷன் எதுக்காக? மெயினா பார்த்தீங்கன்னா திட்டக்குழு, அதாவது ஐந்தாண்டு திட்டங்களை வரைவு செய்வதற்காக, அதுக்கப்புறம் ஸ்கீமுக்காக ஃபண்ட் அலோகேட் பண்ணுவதற்காக, இந்தியாவுடைய கேபிட்டல், இந்தியாவுடைய மூலதனத்தை வந்து அதாவது ஒரு ஆய்வு செய்வதற்காக தான் என்ன கொண்டு வந்திருக்காங்க, தேசிய மேம்பாட்டு திட்டக்குழு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அப்ப எதுக்கு சார் தேசிய மேம்பாட்டு குழு அப்படிங்கிறாங்க, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் இருக்காங்கன்னா, இதுவும் இந்தியாவுடைய முன்னேற்றத்துக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. தேசிய மேம்பாடு குழு என்னது, இந்தியாவுடைய முன்னேற்றத்துக்காக தான் இந்த ஒரு குழுவும் இருக்குது. ஆனா பிளானிங் கமிஷனை விட்டு கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்ல வேறுபட்டு இருக்குது. என்ன செய்வாங்க அப்படின்னா, ஐந்தாண்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு சில திட்ட நடைமுறைகளை கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? இதுதான் பிளானிங், இது வந்து நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். அப்போ இது எப்போ உருவாக்கப்பட்டது பார்க்கலாமா? பிளானிங் கமிஷன் நம்ம எப்போ உருவாக்கப்பட்டது, திட்டக்குழு நம்ம எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். எப்போ? 1950 மார்ச் பார்த்தோம். அதே 2 வருஷம் கழிச்சு 5 இயர் பிளான் பண்ணி 2 பாடி பார்க்கணும், ஒன்னு திட்டக்குழு, இன்னொன்னு என்டிசி. அது 2 வருஷத்துக்கு கழிச்சு தான் இது வருது. அப்போ 1952 ஆகஸ்ட் 6 இந்த டேட்ல தான் திட்டக்குழு வந்து கொண்டு வராங்க. தொடக்கம், சாரி திட்டக்குழுன்னு சொல்லிட்டேன், என்டிசி தேசிய மேம்பாட்டு குழு வந்து தொடங்குது. எந்த வருஷம்? 1952 ஆகஸ்ட் 6. இந்த வருடங்கள் ரொம்ப ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஏகப்பட்ட கொஸ்டின் தான் கேட்டுக்கிறாங்க. நான் சொல்லிட்டேன், எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், முந்தைய ஆண்டு வினாத்தாள் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா அதுல இருந்து ரிப்பீட்டடா திருப்பி திருப்பி அதே டாபிக்ல அதே மாதிரி கொஸ்டின் கேட்டால் கூட ஆச்சரியப்பட கிடையாது, நிறைய கேட்குறாங்க. அதனாலதான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டாபிக் படிக்க ஆரம்பிக்கும். டாபிக் எல்லா சப்ஜெக்டும் அதே மாதிரி தான், எக்கனாமிக்ஸ் எல்லா சப்ஜெக்டும் அதே மாதிரி தான். ஆனால் எக்கனாமிக்ஸுக்கு முந்தைய ஆண்டு வினாத்தாள்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இதே மாதிரி என்டிசி துவக்கப்பட்ட ஆண்டு, அதுக்கப்புறம் திட்டக்குழு துவங்கப்பட்ட ஆண்டு எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான், அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு சில வினாக்கள் இதுதான் சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ 1952 ஆகஸ்ட் 6 தொடங்கியிருக்கிறாங்க. வேற என்ன தேசிய மேம்பாட்டு குழு அப்படி பார்த்தா இது ரொம்ப அதிகமா படிக்க வேண்டிய தேவையில்லை. இதோட தலைவர் யார்? சேம் யார் தான்? பிரதமர் தான்.
இதோட தலைவர் யாரு? பிரதமர் தான். அப்போ தலைவரும் பார்க்கும்போது திட்டக்குழுவுக்கும் பிரதமர் தான் தலைவராக இருக்கிறாரு, இதுக்கும் தலைவரா பிரதமர் தான் இருக்கிறாரு. மேற்படி இதுல என்ன இருக்க போகுது? உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அங்க உறுப்பினர்களும் பார்த்தோம், பகுதி நேர உறுப்பினர்களும் பார்த்தோம். ஆனா அங்க உறுப்பினர்களையும் பகுதி நேர உறுப்பினர்களையும் மாநிலத்துடைய பங்கு இருக்கவே இருக்காது. ஸ்டேட்டுடைய சிஎம் எங்கேயுமே வர மாட்டாங்க. ஆனா இங்க தேசிய மேம்பாட்டுக்குள்ள உறுப்பினர்கள்ல ஸ்டேட்ஸுடைய சிஎம் வருவாங்க. யாரெல்லாம் உறுப்பினர்கள், யாரெல்லாம் உறுப்பினர்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துடைய முதலமைச்சர், அதாவது சிஎம், ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் சிஎம். அடுத்து யாரெல்லாம் வராங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும், அதாவது இந்தியா ஃபுல்லா மாநிலம் மட்டும்தான் இருக்கா? கிடையாது. ஒரு சில இடங்கள்ல யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 8 யூனியன் பிரதேசம் இருக்குது. அப்போ யூனியன் பிரதேசத்துடைய லெப்டினன்ட் கவர்னர் அவரு வராரு. யூனியன் பிரதேசத்துடைய லெப்டினன்ட் கவர்னர் அப்படிம்பாங்க. லெப்டினன்ட் கவர்னர் அதாவது என்னது? கவர்னர் அதாவது யூனியன் பிரதேசங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு சில யூனியன் பிரதேசங்களுக்காக மட்டும்தான் முதலமைச்சர் இருக்கிறதே தவிர எல்லா யூனியன் பிரதேசங்களுக்கும் முதலமைச்சர் கிடையாது. அதுல எந்தெந்த மாநிலங்களுக்கு லெப்டினன்ட் கவர்னர், அதாவது எந்தெந்த யூனியன் பிரதேசங்களுக்கு கவர்னர் இருக்கிறாங்களோ அந்த கவர்னர்களும் இதுல உறுப்பினர்களாக கலந்துக்கிடுவாங்க. மீட்டிங் வைக்கும் போது அட்டன் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். உறுப்பினர்கள் என்னது? மீட்டிங் வைக்கும் போது அழைப்பு விடுக்கும் போது தலைவரும் துணைத் தலைவரும் சேர்ந்து அழைப்பு விடுக்கும் போது மட்டும் வந்துக்குவாங்க. இப்போ இதுலயும் துணைத் தலைவர் டாபிக் இருக்குது, அதை சொல்ல மறந்துட்டேன். எப்படி தலைவர் ஒரு டாபிக் இருக்குதோ, ஏன்னா அவர் ஃபுல் டைமா செயல்பட முடியாது, பிரதமரால ஃபுல் டைமா செயல்பட முடியாது, துணைத் தலைவர் தான் செயல்படுவார். துணைத் தலைவர் அப்பாயிண்டட் பை சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், அது ஆஸ் யூஷுவல் மத்திய அரசாங்கத்தால் தான் அப்பாயிண்ட் செய்யப்படுறாங்க. உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர், அடுத்து லெப்டினன்ட் கவர்னர், இதுதான் டாபிக். அடுத்து என்ன பார்த்துட்டீங்கன்னா இந்த பொதுவாகவே இந்த நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் எதுக்காக அமைக்கப்பட்டதுன்னா ஒரு திட்டத்தை ஆய்வு செய்வதற்காகவும் ஐந்தாண்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் கொடுப்பதற்காகவும், இதுதான் முக்கியமான ஃபங்க்ஷன். ஆனாலும் 2014ல மோடி கவர்மெண்ட் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் இந்த அமைப்பையும் அபாலிஷ், ஒழித்து கட்டி விட்டார்கள். ஓகேங்களா? அப்போ இந்த அமைப்பை என்ன செஞ்சிட்டாங்க? கேன்சல், அபாலிஷ் பண்ணிட்டாங்க. அதுதான் முக்கியமான பார்க்க வேண்டிய டாபிக். அப்போ இது எப்போ ஒழிக்கப்பட்டது? அதே சேம் இயர் தான். எப்போ பிளானிங் கமிஷன் ஒழிக்கிறாங்களோ அதேதான். ஆனா இதை ரீப்ளேஸ் பண்ணுவதற்காக எந்த ஒரு அமைப்பையும் ரிட்டர்ன் கொண்டு வரவே இல்லை. நம்ம திட்டக்குழுவை ரீப்ளேஸ் பண்ணுவதற்காக நிதியை கொண்டு வந்தாங்க பார்த்தோம். ஆனா இந்த அமைப்பை பின்தொடர், அதாவது ரீப்ளேஸ் பண்ணுவதற்காக எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. ஓகேங்களா? அப்போ டுடே கிளாஸ்ல இன்னைக்கு நம்ம என்னதான் பார்த்துருந்தோம் அப்படின்னா திட்டக்குழுவுடைய அமைப்பு, அதுக்கப்புறம் தேசிய மேம்பாட்டு குழு நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில், இதனுடைய ஸ்ட்ரக்சரு, இதோட தலைவர், இது தொடங்கப்பட்ட ஆண்டு, இதுதான் பார்த்துருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 இயர் பிளான், ஒவ்வொரு 5 இயர் பிளானும் வருஷம் அதை தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? Thank you.